அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, ஆகஸ்ட் மாதத்தினுடைய கடைசி 20 நாட்களில் இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்கள் வந்து கிடைக்க போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் என்ன முன்னேற்றங்களானது இருக்கும், அதேபோல் அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது அதிர்ஷ்டங்களானது காத்திருக்கிறதா, அவர்களுக்கு கிரக நிலைகளானது இப்பொழுது சாதகமாக வந்து காணப்படுமா, இல்லை ஏதாவது பாதகமான விளைவுகளை வந்து ஏற்படுத்தக்கூடியதாக அமைப்பில் வந்து இருக்கிறதா, இது போன்ற நிறைய விஷயங்களை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க தனுசு ராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய திருநாமத்தை மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா 3 முறை வந்து பதிவிடுங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட கஷ்டங்களை வந்து பார்த்திங்கன்னா மனதார நினைத்து கொண்டு எந்த ஒரு விஷயத்தை செய்துக்கோங்க. இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இன்னும் வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருக்கீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கனையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த கடைசி 20 நாட்களில் தனுசு ராசிக்காரர்களுக்கு கிரக நிலைகளானது எந்த நிலையில் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, தைரிய வீரியஸ்தானத்தில் சனி, சுகஸ்தானத்தில் ராகு, ரணரண ரேகஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய், குரு, களத்திரஸ்தானத்தில் சந்திரன், அஷ்டமஸ்தானத்தில் சூரியன், புதன் மற்றும் சுக்கிரன், அதேபோல் தொழில் ஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறது. இந்த கிரக நிலைகள் மாறக்கூடிய காலங்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 16/8/2024 அன்று சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து பாகிஸ்தானத்திற்கு மாறுகிறார். 26/8/2024 அன்று சுக்கிரன் பாகிஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அதே நாளில் 26/8/2021 வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் ரணரண ரேகஸ்தானத்தில் இருந்து களத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறார். 31/8/2024 அன்று புதன் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து பாகிஸ்தானத்திற்கு மாறுகிறார். தனக்கு கிடைத்திருக்கக்கூடிய தெய்வீக அருளை அனைவருக்குமே தர விருப்பப்படக்கூடிய தனுசு ராசியினரே, நீங்கள் இந்த காலகட்டத்தில் இறை நம்பிக்கை வந்து பார்த்திங்கன்னா அதிகம் உடையவர்களாக காணப்படுவீர்கள். அனைத்து கடினமான பணிகளையும் இப்பொழுது எளிதாகவே வந்து செய்து முடிக்கக்கூடிய சூழ்நிலையானது உங்களுக்கு உருவாகும். அதேபோல் சுக்கிரனுடைய சஞ்சாரங்கள் வந்து பார்த்திங்கன்னா பணவரவை உங்களுக்கு கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனங்களானது வந்து தேவை. வீண் செலவுகளானது உங்களுக்கு உண்டாகுங்க. எதிர்ப்புகளானது நீங்கி காரிய அனுகூலங்களும் உங்களுக்கு உண்டாகும். நீண்ட தூர பயணங்கள் மூலமாக லாபங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். எதிர்பார்த்த உதவிகளானது இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும்.
தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு பழைய பாக்கிகள் வசூலாக நிதி நிலைகளானது இப்பொழுது உயரும். கடன் பிரச்சனைகளானது வந்து குறையுங்க. தொழில் போட்டிகளானது விலகும். வேலை தேடுபவர்களுக்கு உத்தியோகங்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மறைமுகமான எதிர்ப்புகளானது விலகும். குடும்பத்தில் இருந்த கஷ்டங்களானது நீங்கும். குதூகலங்களும் உங்களுக்கு அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே அன்பானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலமாக மகிழ்ச்சியானது உண்டாகும். வீட்டிற்கு தேவையான பொருட்களையும் நீங்கள் வாங்குவீர்கள். தொல்லைகளானது நீங்கும். அதேபோல் பெண்களுக்கு எதையுமே எளிதாக செய்து முடிக்கக்கூடிய திறமையானது உண்டாகும். பயணங்களானது வெற்றியை கொடுக்குங்க. கலைத்துறையினருக்கு யாரிடமும் வீண் சண்டையை தவிர்ப்பது நல்லது. மற்றவர்களிடம் திடீர் கருத்து வேற்றுமைகளானது உங்களுக்கு ஏற்படலாம். அனுசரித்து செல்வது நல்லது. மனக்கவலைகளானது உண்டாகும். அரசியல் துறையினருக்கு வீண் அலைச்சலும் அதனால் சரியான நேரத்திற்கு உணவு உண்ண முடியாமலும் போகலாம். எதிலுமே கவனமாக செயல்படுவது நல்லது. உடல் சோர்வுகளானது உங்களுக்கு உண்டாகலாங்க. வீண் அலைச்சலை தவிர்த்து எடுத்துக்கொண்ட காரியங்களில் கவனத்தை செலுத்துவது நல்லது. மாணவர்களுக்குமே கல்வியில் இருந்த போட்டிகளானது வந்து நீங்கும். எதிர்பார்த்த வெற்றிக்கு கூடுதல் முயற்சி பலன்களானது இப்பொழுது அளிக்கும். இந்த மாதங்களில் தொழில் வியாபாரங்களானது சிறப்படையும். வியாபார வளர்ச்சிக்கு இந்த இருந்த தடைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது நீங்கும். பழைய பாக்கிகளானது வசூலாகும். அரசாங்கம் தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு இப்பொழுது சாதகமாக வந்து முடியலாம். உத்தியோகத்தில் பதவி உயர்வானது உண்டாகும். நீண்ட தூர பயணங்களால் காரிய அனுகூலங்களானது உண்டாகும். சக பணியாளர்கள் மூலமாக உதவியானது இப்பொழுது கிடைக்கப் பெறுவீர். குடும்பத்தில் உற்சாகமானது வந்து இருக்கும். மற்றவர்கள் உங்களை அனுசரித்து செல்வார்கள். தம்பதிகளிடையே மகிழ்ச்சியான நிலைகளானது வந்து காணப்படும். பிள்ளைகளுக்கு மருத்துவ செலவுகளானது ஏற்படலாம். பேச்சினுடைய இனிமை சாதுரியத்தினால எளிதில் வந்து பார்த்திங்கன்னா காரியங்களானது கைகூடும். அதே போல் எதிர்காலத்துக்கு உதவக்கூடிய விஷயங்களில் ஆர்வங்களானது உண்டாகுங்க. ஆன்மீக சிந்தனைகளானது உங்களுக்கு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உயர்வுகளானது உண்டாகுங்க. மனதில் இருந்த குழப்பங்களானது நீங்கி தைரியங்களும் வந்து ஏற்படும். போட்டிகளில் பங்கு பெற ஆர்வங்களானது உண்டாகும். மேலுமே இந்த காலகட்டத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ஏற்ற இறக்கங்களாகவே வந்து இருக்குங்க. அதேபோல் இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நெருக்கடிகள் ஏற்படும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாகவே வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்களானது உங்களுக்கு காணப்படும். சிலருக்கு தொழில் ரீதியாக அல்லது வேலையில் நெருக்கடிகளானது ஏற்படலாம். அதே போல் இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய கடைசி வாரங்களில் வந்து பார்த்திங்கன்னா செலவுகளானது உங்களுக்கு அதிகரிக்குங்க. கடினமான வார்த்தைகளை வந்து பயன்படுத்தாதீர்கள். இதனால் தேவையில்லாத சிக்கலில் மாட்டிக்கொள்வீர்கள். பொறுமை காப்பது ரொம்ப அவசியம். அதே போல் உங்களுடைய கவனம் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா வேலையில் இருக்க வேண்டும். அதே போல் கூடுதல் வருமானங்கள் ஈட்டுவதில், கடன்களை அடைப்பதில் கவனத்தை வந்து செலுத்துவீர்கள். பூர்வீக சொத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களானது உங்களுக்கு தீரும்.
திருமண வாழ்வில் குடும்பத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இருப்பினுமே இந்த கடந்த காலங்களை விட வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளானது உங்களுக்கு தீரலாம். அதேபோல் வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த மனக்கசப்புகளானது நீங்கி இணக்கங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. இருப்பினுமே ஈகோ விவாதங்களை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. உங்களுக்கு திருமண வரன்களானது இப்பொழுது கைகூடும். மேலுமே தனுசு ராசிக்காரர்களுக்கு தொழிலில் இருந்து வந்த மந்த நிலைகளானது இப்பொழுது மாறி வளர்ச்சிக்கான வாய்ப்புகளானது உங்களுக்கு கிடைக்குங்க. திடீர் அதிர்ஷ்டங்கள் மூலமாக இடமாற்றங்கள் அல்லது வேலை மாற்றங்கள் போன்றவையானது உங்களுக்கு ஏற்படலாம். இந்த ஒரு முதல் வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மேலாளர் முதலாளிகள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெடுபிடியாக வந்து நடந்து கொள்ளலாம். வேலை பளுவும் உங்களுக்கு அதிகரிக்கும். அதேபோல் இந்த காலகட்டத்தினுடைய தொடக்கத்திலிருந்தே வந்து பார்த்திங்கன்னா வேலை, வியாபாரங்கள் போன்றவற்றில் நீங்கள் எதிர்பார்த்த மாற்றங்களானது உங்களுக்கு நிகழ ஆரம்பித்திருக்கும். மேலுமே தனுசு ராசிக்காரர்கள் மிக கவனமாக இருக்க வேண்டிய சில விஷயங்கள் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா முதல் சில நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா செலவுகளானது உங்களுக்கு அதிகரிக்கலாம். அதே போல் இந்த மாதத்தினுடைய மூன்றாம் வாரம் முதல் வந்து பார்த்திங்கன்னா செலவுகளானது உங்களுக்கு குறையும். உங்களுடைய உடல் ஆரோக்கியங்களானது மேம்படும் என்றாலுமே குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக தந்தை அல்லது தாயினுடைய உடல் நலமானது பாதிக்கப்படலாம். இதனால் மருத்துவ செலவுகளானது உங்களுக்கு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் பொறுமை காப்பது ரொம்ப அவசியம். மேலும் மேலும் தொடர்ந்து தனுசு ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய கடைசி காலகட்டத்தில் உங்களுடைய எண்ணங்களானது வந்து பார்த்திங்கன்னா கடன்களை தீர்ப்பதிலும் எதிர்காலத்திற்கான சேமிப்பை வந்து பார்த்திங்கன்னா உருவாக்குவதிலும் முதன்மையான ஒரு கவனத்தை வந்து செலுத்துவீர்கள். ஆனால் இந்த ஆகஸ்ட் மாதங்கள் குறிப்பாக அதிர்ஷ்டம் அல்லது ஊகங்கள் மூலம் அதிக அளவு பணத்தை பெறுவதில் கவனத்தை வந்து பார்த்திங்கன்னா செலுத்தலாம். பூர்வீக சொத்துக்கள் மூலம் ஆதாயங்களை உணர முடியும். அதே போல் இந்த ஒரு காலகட்டத்தில் பங்குதாரர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கலாங்க. எதிர்பாராத வெற்றிகள் அல்லது திடீர் வெற்றிகள் மூலம் ஆதாயங்களை பெறுவதற்கான வாய்ப்புகளும் வந்து இருக்கிறது. மனைவியினுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக நீங்கள் கடன்களை வாங்க வேண்டியும் இருக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு மறைவான ஆதாரங்கள் அல்லது ரகசிய ஆதாரங்கள் மூலமாக வருமானங்கள் ஈட்டுவதற்கான வாய்ப்புகளானது உள்ளது. பங்குதாரர்களுக்கான செலவுகள் இந்த ஒரு மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா செய்யப்படலாம். வருமான ஓட்டங்கள் சராசரியை விட அதிகமாகவும் இருக்கலாம். ஆனால் நிச்சயமற்ற சூழ்நிலைகளினுடைய காரணமாக அதிக அளவு செலவுகளும் இருக்கலாம். தனுசு ராசிக்காரர்களினுடைய உத்தியோகத்தில் வந்து பார்த்திங்கன்னா தொழில் கடினமாக இருக்கலாம். பணியிடத்தில் சக ஊழியர்கள் மற்றும் மேலதிகாரிகள் மூலம் சில ஏமாற்றங்களை வந்து பார்த்திங்கன்னா சந்திக்கலாம். ஒட்டுமொத்த வருமான ஓட்டங்கள் தடைபடும். பணிச்சுமைகளானது அதிகமாக வந்து இருக்கலாம். நீங்கள் சாதுரியமாக செயல்பட தவறலாம். அதேபோல் தவறான தகவல் தொடர்பு பணியிடங்களில் சிக்கலில் வந்து பார்த்திங்கன்னா சிக்க வைக்கலாம். பணியிடத்தில் மேலதிகாரிகளினுடைய ஆதரவானது இந்த காலகட்டத்தினுடைய மூன்றாம் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா காணப்படும். அதே வேளையில் இந்த மாதத்தினுடைய முதல் பகுதியில் மேலதிகாரிகளிடமிருந்து சங்கடமான தருணங்களும் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. மேலுமே தனுசு ராசிக்காரர்களினுடைய ஆரோக்கியங்களானது சீராக இருக்கலாம். ஆகஸ்ட் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா மனைவி மற்றும் தந்தையினுடைய ஆரோக்கியங்கள் சற்று கவலை அளிப்பதாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுக்கான மருத்துவமனை மற்றும் மருந்துகளுக்கான செலவுகளானது ஏற்படும். அதே போல் இந்த மாதத்தினுடைய கடைசி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியத்தில் சற்று ஏற்ற இறக்கங்களானது காணப்படும். தனுசு ராசிக்காரர்களுக்கு கால் சம்பந்தமான பாதிப்புகளானது ஏற்பட வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. ஸோ அதனால் பார்த்து நடந்துக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.